வணக்கம். கொடி உருளை அதன் அடிப்பகுதி கிழங்கு. இன்னும் ஒரு கிழங்கு இருக்குது இதில். இதில் மல்லிகைப்பூ செடி நம்ம கட் பண்ணும்போது அந்த சின்ன பீஸ் எடுத்து இதில் சும்மா சொருவி வச்சுருந்தோம், அது வந்துருக்கு. இந்த கிழங்கு பாருங்க, இந்த குச்சி 4 கிழங்கு வச்சுது, நிறைய பிஞ்சு வச்சுது கொடியில் எல்லாம் விழுந்துருச்சு, ஒரு வளர்ச்சி இல்லைன்னு குட்டி குட்டியாக. இது அடியில் இவ்வளோ பெரிய கிழங்கு வந்திருக்கு, எடுத்துட்டு காட்டுறேன். ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ பெரிய கிழங்கு இருக்குது இதுக்குள்ளே. நானே நினச்சி பார்க்கல இவ்வளோ பெரிய கிழங்கு வரும்னு சொல்லிட்டு. வா சூப்பர். இந்த கொடி இழுக்கும்போது உடஞ்சிருச்சு. மல்லிகைப்பூ செடி வேர் வந்து அது இருக்குது, இதுலேயும் நட்டு வச்சிடுவோம். பாருங்க, இந்த தொட்டிக்குள்ள ரெண்டு குட்டிக்கு இது வந்து இத்தனோண்டு கிழங்கு நட்டு வச்சேன் சின்னசா. கொஞ்சம் பெரிய கிழங்கு நட்டு வச்சதுக்கு இந்த கிழங்கு வந்திருக்கு. இதில் இருந்துச்சு இந்த கொடி உடஞ்சிருச்சு போய் இருக்கும்போது. எவ்வளோ பெரிய கிழங்கு வச்சிருக்கேன். மேலே கிழங்கு அது பாட்டு கொடியில் வர்றது. இது ஒரு கிழங்கு, செம்ம சூப்பராக இருக்கே, அருமை அருமை. இவ்வளோ பெரிய கிழங்கு கிடைக்கும்னு நினச்சி பார்க்கல. இந்த கிழங்கு குட்டி கிழங்கு, இதை அப்படியே நட்டு விட்டுடலாம். அடுத்த வாட்டி முளைச்சி வரும்போது செம்மையாக இருக்கே. இந்த கேனுக்கு இதை அப்படியே வச்சு மல்லிகைப்பூ செடி நட போகிறேன். இப்போ அப்படியே வச்சு விட்ருவோம். இதை மண் இந்த பளபளப்பு இருக்கணும் போல இருக்கு அதுக்கு. இது மல்லிகைப்பூ செடி வேற செடி இருந்துச்சு, அதுலேயும் சும்மா நட்டு வச்சது தான் இந்த கிழங்கு.
எடுத்து நடலான்னு சொல்லிட்டு சும்மா ஊனி வச்சேன். ஆனால் நட முடியல, அப்படியே விட்டுட்டேன். அதுலேயே இவ்வளோ பெரிய கிழங்கு வச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கிழங்கு இவ்வளோ பெரிய கிழங்கு கிடச்சிருக்கு. மல்லிப்பூ செடிக்கு நீ இந்த தொட்டியை வச்சுட்டு இதை சமைச்சு சாப்பிட்டு வேண்டியதுதான்.